உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு rasi palangal பார்த்துக்கிட்டே வரோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பிறந்தாச்சு ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய எல்லா விதமான கனவுகளும் காரிய வெற்றிகளும் இந்த வருஷம் நடந்து உங்களுடைய இஷ்டப்பட்ட மாதிரி இந்த வாழ்க்கை அமையட்டும் என்று நானும் என் மீனாட்சியை பிரார்த்திக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய நியூ இயர் rasi palan பார்த்தாச்சு. ஓப்பன் பண்ணாலே அது மட்டும்தான் வருது. இல்லை கடுப்பாற அளவுக்கு ஓப்பன் பண்ணாலே நான் முதற்கொண்டு எல்லாரும் இந்த வருஷம் இப்படி இருக்கும், இந்த வருஷம் இப்படி இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஸோ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு மாதம் எப்படி இருக்க போகுது, நான் என்ன தான் பார்க்க போறேன். நம்ம ரொம்ப ஈகரா இந்த மாதம் என்ன பண்ண போறோம், பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன மாதிரியான செய்திகள்லாம் சொல்ல போகுது, இந்த மாதம் நான் அது வாங்க வேணாம், இது வாங்க வேணாம், என்னுடைய கனவுகள் இந்த மாதத்திலிருந்தே நிறைவேறுவதற்கான ஒரு பாதையை இந்த கிரகங்கள் கொடுத்து விடுமா அப்படின்ற ஆர்வத்தோடு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஜனவரி மாதம் முதல்ல கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரி வாங்க பார்ப்போம். ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் நிறைய பயிற்சிகள்லாம் இருக்கு. அதை தாண்டி இந்த மாதம் நான் போனதுலேயே சொன்னேன், நாலு கிரகம் ஒரு இடத்துல உட்காந்து எப்படி இந்த வித்யாவை பலன் சொல்ல வைக்கலான்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ எகைன் திரும்ப அதே மாதிரி நான்கு கிரகத்தோட சேர்க்கை. கிட்டத்தட்ட இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கும் போது ரிஷபம் அப்படின்ற வீட்டில இருந்து சந்திரன் தன்னுடைய பயணத்தை இனிதே துவங்க ஆரம்பித்திருக்கிறார். ஓகே, அஸ் யூஷுவல் எப்பயும் போல கேது ஐந்தாம் இடத்திலும், காலபுருஷன் ஐந்தாம் வீடான சிம்மத்திலும், ராகு வந்து பதினோராம் வீடான கும்பத்திலும் தன்னுடைய சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் வக்ர சனியாக இருந்த சனி வக்ர நிவர்த்தி அடைந்து போன மாசமே ஒரு அளவுக்கு ஸ்டேபிள் ஆயிட்டாரு. எகெயின் பன்னிரெண்டாம் வீடான மீனத்திலிருந்து சனி வந்து இப்போ தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஓகே, கம்பேக் எகெயின் திரும்ப இப்படி வந்தோம் அப்படின்னா ஒன்னா ரெண்டா மூணா நாலான்ற மாதிரி நாலு லட்டு திங்க ஆசைன்ற மாதிரி ஒன்பதாம் இடமான காலபுருஷனுக்கு தனுசு வீட்டில் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை. அங்கிருந்து இது வரைக்கும் கடகத்துல இருக்க மாட்டேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அப்படியே மிதுனா வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வக்ர குரு, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனோட தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. Okay fine. இல்லை என்ன ஒரு மோர் தென் ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னா, எப்பயுமே இந்த சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நாளும் தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வியலை உய்விப்பதற்காக உருவாக்கப்பட்ட கிரக சஞ்சாரம் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். இந்த நாலு கிரகம் ஒரே இடத்துல இருந்து அங்கிருந்து குருவுடைய பார்வை படக்கூடிய அமைப்புல பறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் மிகச்சரியான விடியலை நோக்கிய ஒரு பயணத்தை ஆரம்பிப்பதற்கான விதையை போடக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அங்கிருந்து செவ்வாயுடைய பார்வை சனிக்கும், சனியுடைய பார்வை மித்த நான்கு கிரகங்களுக்கும் விழக்கூடிய தன்மையாகவும் இந்த வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி ஓகே, சரி வாங்க. இப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்புல இந்த புத்தாண்டு ஜனவரி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல கவனமா இருக்கலாம், எதை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இந்த ஜனவரி மாதம் மட்டும்? ஆல்மோஸ்ட் நாங்கள் இப்படியே ஒரு மாதிரி ஏரில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாரும் பார்த்தா உங்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம், உங்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம், உங்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம்னு சொல்லி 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 கண்ணை மூடினா கூட அப்படியே பொன்மகள் வந்தாள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் நம்ப முடியல. சும்மா கேட்க நல்லா தான் மேடம் இருக்கு அப்படின்னா ஒரு அஞ்சு மாசத்துக்கு அப்படி தான் இருக்கும். நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு முதல் ஒரு ஐந்து மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்த தடவை தான் குரு வந்து அப்பா ஓகேப்பா அப்படிம்பாரு. இன்னும் சொல்ல போனால் பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்ர கதியில இருக்கார். அதை கொஞ்சம் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்கு. சரி வாங்க பார்க்கலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட பதினைந்து தேதி வரைக்கும் கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க அமைப்புல தான் இந்த தடவை ஆரம்பிக்குது. அங்கிருந்த குருவோடைய பார்வை வேறு, அதுவும் வக்ர குருவோட பார்வை. பத்தாவதுக்கு செவ்வாய்க்கு சனியோட பார்வை, சனிக்கு செவ்வாயோடைய பார்வை, சனி மற்ற எல்லா கிரகங்களையும் பார்வை செய்யறதுனால ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சில விஷயத்த அச்சீவ் பண்ண வேண்டியிருக்கும். திட்டெல்லாம் திட்டாதீங்க, என்ன பண்றது, ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் செலவுகள் எட்டி பார்க்கக்கூடிய அமைப்பாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிதே மலராக காத்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு கண்டினியூ ஒரு மூணு ராசிக்கு செலவு தான். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் செலவு அதிகரிக்கிறது. ஆனால் சுப செலவாக இந்த தடவை இண்டிகேட் பண்ணும். நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வந்துட்டு ஒரு ப்ராஜெக்டுக்கான ஒரு அப்ரூவல் கிடைக்கும். இந்த மாதம் இந்த வருஷம் நம்ம இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்றதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் அப்படின்றது கிடைக்கும். இல்லை நீங்க சில விஷயத்திற்காக சில பேர் அப்ரோச் பண்ணுவீங்க. அது நீங்க உங்களுடைய வேலை சார்ந்து உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்காக பெரிய பெரிய மனிதரிடம் போய் மீட் பண்ணி அதுக்காக ஒரு அப்ரூவல் வாங்குறதுக்கான டைம் எல்லாம் இனிதே மலராக காத்திருக்கிறது. முதல் பதினைந்து நாட்கள் ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். எதுல சாப்பாட்டுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பேசுகிற வார்த்தையில் ரொம்ப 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 கவனமா இருக்கணும். கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையாவது நம்பி நீங்க ஏதாவது சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்புறம் நம்ம பேக்கரி கதை மாதிரி தான், உங்களை தவிர மற்ற எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிடும். அப்புறம் தேவையில்லாமல் வீண் பஞ்சாயத்து பிரச்சனை வரும். அதனால சின்சன் மாதிரி அமைதியும் அமைதின்னு முதல் ஒரு பதினைந்து நாட்கள் இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரத்துல, அதாவது உங்களோட வீட்டில இருந்தா இந்த தடவை ரோஹிணி நட்சத்திரத்துல இருந்தா சந்திரன் தன்னுடைய சஞ்சாரத்தை துவக்க ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்ற போதே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பட் ஸ்டில் இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன்லாம் ரொம்ப ஓகே அப்படின்லாம் சொல்றேன். ரெண்டாம் இடத்துல குரு வக்கரமா இருக்காரு. குருனாலே நான் ஜாதகரா எடுப்பேன். அப்ப ரொம்ப ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பொருள் வரக்கூடிய ஸ்தானம், குடும்பஸ்தானம். ஆஹ் நிறைய பேருக்கு கொஞ்சம் பணம் வர வைக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சில பிளான் போடுவீங்க, ஒரு ஸ்கெட்ச் போடுவீங்க. இந்த வருஷம் நம்ம இதெல்லாம் பண்ணிடணும்ப்பா, இதெல்லாம் பண்ணணும். அது எதை எதை நோக்கி இருக்கும்? உங்களுடைய ஃபினான்ஸை நோக்கி இருக்கும், உங்களுக்கான அடையாளத்தை நோக்கி இருக்கும், உங்களுக்கான அங்கீகாரத்தை நோக்கி இருக்கும். அப்போ நீங்க போடக்கூடிய பிளான் எதுவா இருக்கும்னா, எப்படி பணம் வர வைக்கிறது, எப்படி தொழில முன்னேற்றமா இருக்கிறது, நமக்குன்னு சில வேலைகளை எப்படி பார்க்கறதுன்ற மாதிரி கொஞ்சம் பிளானிங் இருக்கும். ஆனா ஒண்ணு, நிறைய ரிஷபராசிக்காரர்களுடைய ஸ்பௌஸுக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனைவிக்காக சில செலவுகளை மேற்கொள்ளுதல், உங்க கணவருக்காக சில செலவுகளை மேற்கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு மருத்துவ செலவுகள் எட்டி பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த கால ஜனன கால ஜாதகத்தின் அடிப்படையில் சில பேருக்கு மருத்துவ செலவுகளும் மருத்துவ விரயங்களும் வருவதற்கான வாய்ப்பு முதல் ஒரு பதினைந்து நாட்களுக்கு இருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கு. எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் தானே, கண்டிப்பா திடீர் அதிர்ஷ்டம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சூப்பரா இருக்க போகுது. நிறைய பேருக்கு லாட்ரி ஷீட்லாம் விழப்போகுது வேற நாட்டுல இருந்தா. ஓகே, அதனால இங்க இருந்தாலும் வந்து விழல மேடம், எனக்கு கமெண்ட் அடிக்கக்கூடாது, நான் அந்த ஏஜென்ட்லாம் கிடையாது. ஓகேவா? அதனால அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது எட்டாம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர். ஏன்னா குருவோட பார்வையில இருக்கு, சனியோட பார்வையும் இருக்கிறதுனால நிறைய வேலை நிமித்தமாக சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணும். கண்ணுக்கு தெரியுது மேடம், கைக்கு வரமாட்டேங்குதுன்னு நீங்க எதெல்லாம் தவிச்சிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் இந்த வருஷத்துல இருந்து அதற்கான மூவ் ஆகும். நான் சொல்றது ஃபைல் மூவ் ஆகும். ஒரு ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த மாசம் உங்களுக்கான ஃபைல் மூவ் ஆகும். எப்போ? பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வா, அல்டிமேட்டா இருக்கு. பத்மதாங்கிற இடத்துல இத்தனை கிரகத்தோட சேர்க்கை, வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல இத்தனை கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை அமையப்பெற்று இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப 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 நல்ல அமைப்பு. சும்மா சாதாரண அமைப்பெல்லாம் இல்லை. ஆல்மோஸ்ட் ராசிநாதன் போய் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருத்தல் அப்படின்றது பாக்கியங்களை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பு. அப்ப பெண்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். இது வரைக்கும் ஏதோ ஒன்று, சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே அம்மா, சுக்கிரன் அப்படின்னாலே மனைவி, சுக்கிரன் அப்படின்னாலே அக்கா, சுக்கிரன் அப்படின்னாலே உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய பெண் தோழிகள் மூலமாக, அக்கா மூலமாக, அத்தை மூலமாக, மனைவி மூலமாக ஏதோ ஒரு சந்தோஷத்தையும் ஏதோ ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் அங்கே இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இந்த தடவை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து ரொம்ப டேஞ்சர்ஸ் ஃபெலோ. ஸோ கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கணும். ஸோ உடல் ரீதியாக உங்கள் அம்மாவினுடைய உடல்நிலையில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ப்ளஸ் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது நாலாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்திருத்தல் அப்படின்றது வந்து வீடு குறித்த ஒரு பெரிய விஷயங்கள் முடிவுக்கு வரும். என்கிட்ட ஒரு இடம் இருக்குது, அதை கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று வாங்கலாமா, இல்லை என்னோட வீடை கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணலாமா, என்னோட வீட்டுக்கு சில விஷயங்கள் மேற்கொள்ளலாமா, பாதி கட்டி அப்படியே விட்டுருக்கேன், கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு அப்படியே விட்டுருக்கேன், வீட்டுக்கு குடி போகலாமா அப்படின்ற மாதிரி வீடு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்த வாங்குறது விற்கிறதுன்ற மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பயங்கரமான பண யோகம் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த தடவை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லாட்டி கூட பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை சேர்த்து வைக்கணுன்ற எண்ணம் மேலோங்கும். எட்டாம் இடம் அப்படின்றது இன்வெஸ்ட்மெண்ட். எட்டாம் இடம் அப்படின்றதே வந்துட்டு ஆயில் காப்பீடு. நிறைய பேர் இந்த தடவை இன்சூரன்ஸ் எடுக்கலாமான்னு யோசிப்பீங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பஞ்சாயத்துலேருந்து வெளில வருவீங்க. முடிஞ்சா எனக்கு தெரிஞ்சு யாருக்காவது ரத்த தானம் கொடுக்க முடிஞ்சா ரத்த தானம் கொடுத்துட்டு வந்துருங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய பரிகாரம். சும்மா சாதாரண விஷயம்லாம் இல்லை. இந்த எட்டாம் இடத்தை அப்படியே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஒன்றே ஒரு மோர் தென் எனஃப் எனக்கு தெரிஞ்சு. ஸோ முடிஞ்சால் ரத்த தானம் பண்ணுறது, இல்லை ரத்த தானம் பண்ணுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆப்பிள் வாங்கி தர்றதுன்ற மாதிரி இதை பண்ணுங்க. மருத்துவ உதவிகள் சில பேருக்கு பண்ணுங்க. இதெல்லாம் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு மகத்தான பொன்னான வருடத்திற்கான ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டு ஆரம்பிக்கும். எல்லாமே கரெக்ட். பதினோராம் இடத்துல வந்து சனி இருக்காரு, பத்தாம் இடத்துல ராகு இருக்காது, அப்படி கெத்த காலத்துக்கு விட்டு நடக்கலாம், எல்லாமே சரிதான். எப்போ குருவோட அமைப்பும் வந்ததுக்கு அப்புறம், ஸோ ஆஃப்டர் எனக்கு தெரிஞ்சு ஏப்ரலுக்கு அப்புறம் தான் அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்ற போது இந்த ரெண்டு முதல் ரெண்டு மாதங்கள் குரு வக்ரமா நம்மளோட வீட்டு பக்கத்து வீட்டில் உட்காந்துருக்காரு. அது நம்மளுடைய தனஸ்தானம். தனஸ்தானத்துல குரு வக்ரமா இருக்கிறது அப்படின்றது பொருளாதார சுழற்சியை கொஞ்சம் கொடுத்துட்டே இருப்பார். இங்க வாங்கி அதை முடிச்சேன், அங்க வாங்கி இதை முடிச்சேன்ற மாதிரி இருக்கும். நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, நாங்க உங்களை நம்புறோன்ற மாதிரி கடன் கொடுப்பாங்க. கடன் வாங்குறதுல இந்த வருடம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஐயா ஆரம்பிக்கும் போதே காசு வருது அப்படின்ற மாதிரி சந்தோஷமா இருக்கிறதுல எத்தனை பர்சன்டேஜ் வட்டின்றத ரிஷபராசிக்காரர்கள் எனக்கு தெரிந்து கொஞ்சம் மேற்கொண்டு பயணப்பட்டீர்களே ஆனால் இந்த மாதத்தை ஈஸியாக அழகாக கிராஸ் பண்ணிடலாம். ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்குது. ஸோ முதல் பதினஞ்சாம் தேதிகள் வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் கனவுகளுக்கான ப்ரா என்ன சொல்கிறது ஒரு ஒரு பிளானிங்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் பண்ணு, ஒரு செக்லிஸ்ட் எழுதி வச்சுக்கிட்டே இருங்க. எட்டாம் இடம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது பணபர ஸ்தானம் தான் எட்டாம் இடம். பணம் வருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். அதுவும் இத்தனை கிரகத்துடைய சேர்க்கை அமைப்போடு இருக்கும்போது கண்டிப்பாக பணம் எங்கிருந்தாவது எப்படியாவது பணப்புழக்கம் கையில இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் இந்த மாசம் ஆரம்பிக்கும் போதே பணத்துல ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. பட் ஸ்டில் அது விரைய செலவாகிறதுக்கான வாய்ப்புகளை குரு வக்ரமா இருக்கிறது கொடுக்கத்தான் செய்வார். ஸோ அதனால பணம் வரவும் செய்யும், அதே சமயம் பணம் செலவும் ஆகணும். ஏன்னா லாபத்துல சனி இருக்கும்போது உழைப்பின் மூலமான லாபம் அதிகரிக்கும். நான் தான் சொல்லிட்டேனே, ப்ரமோஷனுக்கு இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கான ஃபைல் மூவ் ஆகி உங்களுக்கான ப்ரமோஷன் கிடைக்கும். யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கேமரா ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் தொழில்நுட்ப கலைஞராக இருக்கீங்களோ, யாரெல்லாம் சினி ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கீங்களோ, ஐடி ஃபீல்டில் இருக்கீங்களோ, உணவுசார் மேல் வாய்க்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்ய அத்தனை அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் தாறுமாறாக இருக்கு. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ரிஷபராசிக்கார பெண்கள் இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே வெள்ளியோட ஆரம்பிப்பீங்க. வெள்ளி வாங்கினீங்கன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்க. கண்டிப்பாக பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தை மாதம் ஏதாவது ஒரு வெள்ளியாவது வாங்குவோம். அட்லீஸ்ட் நிறைய பேர் மெட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள் சரியா உண்டு. வாங்குங்க. மெட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறைய பேருக்கு உண்டு. நிறைய ரிஷபராசிக்காரங்க பெண்கள் இந்த தடவை மெட்டி வாங்குவீங்க, இல்லாட்டி மோதிரம் வாங்குவீங்க. இது ரெண்டுமே வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு உண்டு. கொஞ்சம் அப்படியே பதினஞ்சாம் தேதியெல்லாம் தாண்டிச்சுன்னா கொஞ்சம் தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஆல்மோஸ்ட் குரு உங்களுக்கு வந்து அடுத்த பிப்ரவரிக்கு அப்புறம் தான் கொடுப்பாரு. அது வரைக்கும் வந்து கொஞ்சம் அப்படியே போகும். ஸோ ஏப்ரலுக்கு மேலே தங்கத்தில் ஜொலிப்போம். இப்போதைக்கு நம்ம வெள்ளியில் ஜொலிப்பதற்கான வாய்ப்பை மட்டும்தான் ராசிநாதன் கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது அப்பாவின் மூலமாக வரக்கூடிய நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஒருத்தவங்க வந்து வாழ்க்கையில ஒரு ஏணியா இருந்து சில விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க. அதே சமயம் யாரு ஏத்தி விடுவாங்க நீங்க நம்புறீங்களோ அந்த இடத்துல நம்பிக்கை துரோகம் நடக்கும். சனியோட பார்வை வேற அவ்வளோ சூப்பராக இல்லை. அதனால இதை விஷயத்த இன்னொரு தடவை ஆழமாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால யாரையும் நம்மளே திடீர்னு நான் வந்து பைன்னு சொல்லி பிம்பிளிக்கா பிளானி காட்டு போயிடுவோம், அப்புறம் நம்ப மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பில் இந்த முதல் பதினைந்து நாட்கள் ஏன் இந்த மாதம் முழுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஆஃப்டர் பிப்ரவரிக்கு மேலே எதுவாக இருந்தாலும் எந்த முயற்சியாக இருந்தாலும் ரிஷபராசிக்காரங்க எடுத்தீங்கன்னா நீங்கள் தொடர்றது தொடரணும்னு நினச்சது எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஓகே, ரிஷபராசிக்காரங்க படிக்கிற குழந்தையா இருந்தால் எப்படி இருப்பீங்க அப்படின்னா, இந்த ஒரு பதினஞ்சு நாள் சாமிக்கு விட்டுறலாம். அதனால அரை பரிச்சை, முழு பரிச்சை, கா பரிச்சை மார்க் பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். சரியா? ஏதாவது சொன்னாங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள், என் நம்பர் கீழே இருக்கும், பேசிக்க சொல்லுங்கள். அதனால நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒரி பண்ண வேணாம். ரிஷபராசிக்கார குழந்தைகள் வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் அப்படி மந்தமாக இல்லை கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்களுடைய குழந்தைகள் கொஞ்சம் கோல்டு, ஃபீவரு, சளி இதில் மாட்டிக்கக்கூடிய, ஏன்னா புதனுடைய அமைப்பெல்லாம் கொஞ்சம் அப்படி இருக்கிறனால புதன் எல்லாம் குழந்தைகளை குறிக்கும். அப்போது கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்களுடைய குழந்தைகள் ரிஷபராசிக்காரங்க பிள்ளைங்களா இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை வரும். கொஞ்சம் பத்தாவது வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்களை விட்டுருங்க. அதுக்கப்புறம் படிக்கிற பிள்ளைங்க ஓரளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சில விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை மிஸ்டர் சனி கொடுப்பார். ஓகே, இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மை கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த தடவை திருமணம் குறித்த ஒரு பிள்ளையார் சொல்லி போடப்படும். வீட்டில் இந்த தடவை ஜாதகத்தை தூக்குவோமா, தை மாதம் ஆரம்பிச்சிருச்சு, எத்தனை நாள் தான் ஆகுது, ஒன்றும் பேசாமையே இருக்குன்ற மாதிரி திருமணம் குறித்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆஃப்டர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக ப்ளஸ் நடக்க போகுது. ஐ ஜாலியாக இருக்க வேண்டியதான். புது மணமகன் புது மணமகள் ஆவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை இனிதே கூடி வருகிறது. ஒன்பதாம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை சூப்பராக இருக்கு. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஏழுக்கு ரெண்டு தாங்க. திருமண பந்தத்திற்குள் தள்ளி விடுறதா. ஸோ ஆரம்பிக்கும் போதே ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் குறித்த ஒரு மிகப்பெரிய நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஸோ நிறைய பேருக்கு திருமணம், காதல், கல்யாணம் எல்லாம் நடக்கும். அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கூடி வரும். ஓகே, சொத்து சேர்க்கை நிகழும். ஒரு சின்ன இடம் வாங்கி போடலாம், இல்லை ஒரு இடத்த விட்டு இருப்பலாம், அம்மாவோட இடம் இருக்குது, அது மாதிரி சம்திங் லைக் that. வீடு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடக்க தயாராக இருக்கிறது. ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அம்மாவினுடைய உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. உங்களுடைய உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. ரெண்டு பேரோட ஹெல்த்தும் ரொம்ப பார்த்துக்கணும். அடிவயிறு, கல்லீரல், மண்ணீரல் இந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வரலாம். அதே மாதிரி மூச்சு விடுறதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரலாம். கொரட்டை விடும்போது பிரச்சனை வரும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொரட்டை விடும்போது அப்படி வாய் திறந்து திறந்து முறிந்த சத்தம், இதெல்லாமே ராகு இந்த காற்றை உள்ள இருக்குது. காற்றாசியில் உட்காந்து இந்த ஃபுட் பைப்பை ஃபுல்லாக இயக்குவார். நான் எல்லாமே காரணத்துவத்தானே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால அந்த இடத்துல சில பேருக்கு டிஸ்டர்பன்ஸ் வரலாம். தூக்கத்தில் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸான ஒரு ஸ்லீப் முதல் ஒரு பதினைந்து நாட்கள். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நல்ல டைமாக இருக்குது. ஸோ பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. பட் கொஞ்சம் உங்களுடைய ப்ரீத் இது பிராணாயாமம் பண்ணிக்கோங்க. உட்காந்த இடத்துல இருந்து நல்லா மூச்சை இழுத்து விட்டு ஒரு பத்து தடவை வந்து இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ணீங்க. இல்லை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இந்த கேட் பிரீத், இந்த டாக் பிரீத்லாம் சொல்லுவாங்க யோகால, அந்த மாதிரியான சில பண்ணுங்க. உங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு முத்திரை வந்து சொல்லி கொடுக்குறேன். இந்த முத்திரை தான் மயூர முத்திரை. இதை வந்து நீங்கள் பண்ண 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 ஆல்மோஸ்ட் இந்த மா இந்த மாதிரி இருக்கக்கூட முத்திரை கூட போதும். இதை மட்டும் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா இந்த தடவை மனம் அது அப்படியே ஒரு மாதிரி ஒரு நல்ல நிலைமையில் வருவதற்கான வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
ஓகே, இதை மட்டும் பண்ணீங்கன்னா மோர் தென் எனஃப். இதை பண்ண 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 ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத டென்ஷன், ஏன்னா செவ்வாய் வந்து உட்காரும்போது டென்ஷனை அதிகப்படுத்துவார். செவ்வாய் உச்சமடைய வீட்டில் போய் இந்த தடவை ராசிநாதனும் அமர்தல் அப்படின்றது அப்படியே செவ்வாய் வலுவாக இருக்கும்போது கோவம், ஆத்திரம், கடன், வம்பு, வழக்கு இதை பற்றியே தாட்டு ஓடும் தாட்டு ஓடும் அவ்வளோதான். அது வரும்னு சொல்ல, அது மாதிரியான நினைப்புகள் வரும், அதில் கவனமாக இருந்துக்கணும். அறுபது வயசு தாண்டிய ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. போகிற இடத்துல பார்த்து போகணும், வண்டி வாகனத்தில் பார்த்து போகணும். திடீர்னு வண்டி செலவு வைக்கும், டூ வீலராக இருந்தாலும் சரி ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, வண்டிக்கு ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரும். சின்ன சின்ன யாராவது உங்கள் வண்டி தான் பிடிச்சிருக்குன்னு கோடு போட்டு போவாங்க, அதனால் அதை மாற்றணுன்ற மாதிரி வண்டி சில செலவுகள் வைக்கலாம். அதே மாதிரி மனைவி இல்லை கணவன் சில செலவுகளை வைக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கும். முதல் பதினைந்து நாட்கள், ஆஃப்டர் பதினஞ்சு நாள் சூப்பராக இருக்கும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதல் பதினைந்து நாட்கள் விழிப்புணர்வோடும் அடுத்த பதினைந்து நாட்கள் விரும்பியதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பிலும் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, ரிஷபராசிக்காரங்க இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா லட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல்கண்டு போட்டு வீட்டு விளக்கேற்றும் போது ஏற்றுங்க, அதுவே ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை உருவாக்கி கொடுக்கும். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய ரிஷபராசிக்காரங்க மான் பார்ப்பீங்க. மானா? ஆமாம், மான் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய ரிஷபராசிக்காரர்கள் கண்ணில் மான் படும். மான் இருக்கிற இடத்துக்கு போவீங்க. இல்லை நீங்கள் யூடியூப்பை திறந்தா உங்களுக்கு மட்டுமே மான் தெரியும், மான் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு இமேஜ் தெரியும். இதெல்லாம் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும் போதே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மான் பார்த்தீங்க அப்படின்னா மான் எல்லாம் சந்திரனின் காரகத்துவம். மருளாத, நான் இருக்கேன் உனக்கு, என் கையை பிடிச்சிக்கோ, எவ்வளோ பெரிய சிங்கம் மாதிரி பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச செய்தியாகத்தான் இந்த மான் பார்க்கறதுன்னு இருக்கு. துள்ளி விளையாடுறதுக்கான நேரம் வந்துருச்சு, ரைட் கியரை போட்டு போயிட்டே இரு, எதை பற்றி யோசிக்காதுன்னு சொல்லக்கூடிய செய்தியாகவும் நீங்கள் மான் பார்க்கக்கூடிய தன்மை என்பது இனிதே மலர காத்திருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட ஜனவரி மாதம்.